ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம வரலட்சுமி நோன்புக்கு நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்களையும் சின்ன குழந்தைங்களையும் அழைப்போம் இல்லையா, thamboolam கொடுக்கறதுக்காக. அந்த தாம்பூலத்தில் நம்ம என்னென்ன மாதிரியான பொருட்கள் வச்சு கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இந்த thamboolam வந்து ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்க கொடுக்குறாங்க அப்படி இல்லாமல் ஒவ்வொரு பொருளும் கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கறது இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த தாம்பூலத்தில் நான் எடுத்து வச்சிருக்க இந்த எல்லா பொருளும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஒவ்வொருத்தருடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியமானது வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் இருந்தாலே போதும். வரவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க சொல்லி கொடுத்துட்டு வெத்தலை பாக்கு பூ பழம் கொடுத்தா கூட போதும். இப்போது என்னென்ன பொருட்கள் கொடுக்கறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை பாக்கு. இந்த வெற்றிலை பாக்கில் பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியரும் வாசம் செய்கிறதுனால சக்தியின் ஸ்வரூபமாக நம்ம கருதக்கூடிய இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கறதுனால நம்ம வீட்டில் வந்து மங்களங்கள் ஏற்படும். அதனால் வந்து நம்ம இந்த வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூ. இந்த பூ வந்து நம்ம வச்சு கொடுக்கறதுனால நம்ம வீட்டில் வந்து மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம். இந்த மஞ்சள் குங்குமத்தில் வந்து நம்மளுடைய சுமங்கலி தன்மைக்காக நம்ம வழங்கக்கூடியது. நம்ம கணவருடைய ஆயுள், நம்மளுடைய சுமங்கலி தன்மை வந்து எப்பயுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம மஞ்சளும் குங்குமமும் கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சீப்பு. இந்த சீப்பு வந்து நம்ம கணவருடைய ஆயுள் விருத்திக்காக நம்ம சீப்பு கொடுக்குறோம். அடுத்தது கண்ணாடி. கண்ணாடி வந்து நம்ம கணவருடைய ஆரோக்கியத்துக்காக, நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த கண்ணாடியை வழங்குகிறோம். அடுத்தது வளையல். வளையல் வந்து ஒரு நாலு வளையலாவது வச்சு கொடுக்கும்போது ரெண்டு கையிலையும் அவங்க போட்டுக்குவாங்க. இந்த வளையல் சத்தத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு தெய்வீக தன்மை இருக்குது. இந்த வளையல் கொடுக்கறதுனால நம்மளுடைய மன அமைதி பெறுமா, அதுக்காக வந்து நம்ம இந்த வளையலை கொடுக்குறோம். அடுத்தது மஞ்சள் மஞ்சள் கயிறு. மஞ்சள் கயிறுமே வந்து நம்ம எப்போவுமே நல்ல சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலியை வந்து அந்த வரலட்சுமியாக பாவிச்சு நம்ம இந்த மஞ்சள் கொடுக்குறோம். இந்த மஞ்சள் கயிறோடு சேர்த்து மஞ்சள் குங்குமமும் இதில் இருக்குது. நம்ம விருப்பப்பட்டால் நம்ம தனியாகவும் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மருதாணி. மருதாணி வந்து நமக்கு நோய் வராமல் இருக்க எப்போவுமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். இதுவுமே வந்து மங்களம், ம லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய இந்த மருதாணியை நம்ம கொடுக்குறோம். அடுத்தது பழம். பழம் வந்து நம்ம ஒரு அன்னதானம் செய்ததுக்கான பலன் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் வந்து பழம் கொடுக்குறோம். கண்மை வந்து அடுத்தது இந்த கண்மை. கண்மை வந்து திருஷ்டி தோஷங்கள் நம்மளை அண்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மருதாணி கொடுக்குறோம். அடுத்தது வந்து கண் இந்த மாதிரி சாந்து இல்லை ஸ்டிக்கர் பொட்டு, இது கூட வந்து நம்ம நெயில் பாலிஷ் அந்த மாதிரி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இந்த பொட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போதுமே வந்து பூவும் பொட்டோட சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த பொட்டு கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்சணை. தட்சணை வந்து அஞ்சு ரூபாய் இருக்கலாம். ஒத் ஒற்றை படையில் வச்சு கொடுக்கறது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி தட்சணை கொடுக்கறதுனால நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ப்ளவுஸ் பிட்டு வசதி இருக்குது அப்படின்னா நீங்கள் புடவையும் எடுத்து கொடுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு கொடுக்கறதுனால நம்ம வஸ்திர தானம் செய்ததுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இது இல்லாமல் மஞ்சள் கிழங்கு கொடுக்கலாம். அடுத்தது வந்து தேங்காய் கொடுக்கலாம். நம்ம தேங்காய் வந்து கொடுக்கறதுனால நம்மளுடைய பாவம் நீங்கும். அதாவது மட்டை உரிக்காத தேங்காய் கொடுக்கறதுனால நம்மளுடைய பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல் சொல்கிறாங்க பெரியவங்க எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி வந்து இது எல்லாமே உங்களால் முடியும் அப்படின்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து வரலட்சுமி பண்டிகை கொண்டாடுறோம். உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு அஞ்சு பேருக்காவது கொடுங்க. அப்படி இல்லாட்டி வெத்தலை பாக்கு பூ பழம் மட்டும் கொடுத்தா கூட போதுங்க. இதில் வந்து இன்னொன்று, நம்ம வீட்டை சுற்றி இருக்க நிறைய பேர் வந்து வீட்டு வேலைக்காக போகிறவங்க இருக்காங்க, பூக்காரங்க இருக்காங்க, ஒரு கீரை கொண்டு வந்து விற்கிறவங்க, அந்த மாதிரி வந்து ரொம்ப இயலாமையில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்க பெண்களை வந்து கூப்பிட்டு கொடுக்கறதுனால இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்க இருக்கிறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே வந்து எல்லாருமே தவறாமல் இந்த வரலட்சுமி நோன்பு எடுக்கிறவங்க, பூஜை பண்ணுறவங்க, பண்ணாதவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு வந்து ஒரு சுமங்கலி பெண்ணையாவது நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வெத்தலை பாக்கு பூ பழம் மட்டுமாவது கொடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். எதுக்காக நம்ம thamboolam கொடுக்குறோம், என்னென்ன பொருட்கள் நம்ம வச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறதுனால இன்னும் நமக்கு வந்து பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பெரியோர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது தவறு இருந்தாலுமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான தாம்பூல பொருட்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாஸ் இருந்தாலும் எனக்கு ச கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்னொரு அற்புதமான வீடியோவோட உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.